அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் seeman அவர்கள் ஐயா ஈவேரா அவர்களை பற்றி ஒரு உண்மையான விமர்சனத்தை வச்சுருந்தார். அந்த விமர்சனத்தில் எந்த அளவும் வன்மம் இல்லை. ஐயா பெரியார் அவர்கள் பேசிய கருத்துக்களிலிருந்து விமர்சனத்தை அண்ணன் seeman அவர்கள் முன்வைத்தார். அந்த விமர்சனம் என்பது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு இந்த திராவிடம் நம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஈரோடு கிழக்கில் அப்படி சப்புன்னு போயிடுச்சு. என்ன அப்படின்னா, எப்போதும் naam thamizhar கட்சி வாங்குகிற வாக்குகளை விட இரண்டு மடங்கு அதிகமான வாக்குகளை பெற்று ஐயா பெரியார் அவர்கள் மீதான பிம்பம் பெரிய அளவில் களத்தில் இல்லை அப்படிங்கிறத அந்த தேர்தல் வெளிப்படையாக காட்டுனுச்சு. அதன் பிறகு திமுக மிகப்பெரிய அளவில் naam thamizhar கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளை இறங்கிடுச்சு. அதுக்கு இந்த ஊடகம், குறிப்பாக சன் டிவி பெரிய அளவில் களத்தில் இறங்கிடுச்சு. இறங்கி naam thamizhar கட்சியில் அதிருப்தியில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசி கட்சியிலேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட வச்சு பெரிய அளவில் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அதன் பிறகு அண்ணன் seeman வீட்டில் பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கி மக்களை naam thamizhar கட்சிக்கு எதிரான வழியில் திசை திருப்புறத்துக்கு முயற்சி பண்ணாங்க. அண்ணன் seeman அவர்களை கைது செய்கிற அளவுக்கு சில வேலைகளை முன்னெடுத்தாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணன் சீமானுக்கு ஆதரவான சூழ்நிலையே உருவாக்கிடுச்சு தமிழ்நாட்டில். அதன் பிறகு அதை அவங்க அப்படியே கைவிட்டுட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய அளவில் பெரியாரை பற்றி அதிகமாக அண்ணன் seeman விமர்சனம் செய்கிறார் என்று கூறி பல பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவதாக ஒரு பெரிய பிம்பத்தை இந்த ஊடகங்கள் கட்டமைச்சது. குறிப்பாக சன் டிவி அந்த வேலையை சிறப்பாக செய்தது, சன் நியூஸ் தொலைக்காட்சி. இந்த நிலையில் இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களாக naam thamizhar கட்சியிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு வெளியேறிய அண்ணன் seeman அவர்களின் அன்பு தம்பிகள் மீண்டும் naam thamizhar கட்சியை நோக்கி நகர்ந்திருக்காங்க, naam thamizhar கட்சிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் சென்னையில் அண்ணன் அதியமான் அவர்கள் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் கழித்து தன்னோட அமைப்பை கொண்டு வந்து naam thamizhar கட்சியோட இணைத்து கொண்டார். அவர்கிட்ட ஏன் எந்த அடிப்படையில் naam thamizhar கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அண்ணன் seeman நாங்கள் எதிர்பார்த்த ஒரு புள்ளிக்கு இப்போது வந்திருக்கிறார். திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் பெரியார் மீதான மிகைப்படுத்தப்பட்ட பிம்பத்தை உடைச்சாதான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருந்தோம். அந்த இடத்திற்கு அண்ணன் வந்துட்டார். அதை வரலையும் நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்திருக்கோம். ரெண்டாவது, இந்த சூழ்நிலைங்கிறது நாம் தமிழரை ஒழித்து கட்ட வேண்டும் என்று திராவிடம் கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறது. அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் naam thamizhar கட்சி இன்னும் வலிமை பெறுவதற்கு எங்களாலான எல்லா வேலைகளையும் செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அடுத்தபடியாக seeman எனும் ஆளுமை என்ற புத்தகத்தை எழுதிட்டு எழுதிவிட்டு பிறகு கட்சியிலிருந்து வெளியேறி சில கருத்து முரண்களால் கட்சியிலிருந்து வெளியேறி தனித்த ஒரு அமைப்பு, தமிழர் நாட்டு கட்சின்னு ஒரு அமைப்பை கட்டி நடத்தி கொண்டிருந்தார். இப்போ இவ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அண்ணன் அருளினன் அவர்கள் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் seeman அவர்களை சந்தித்து இணைஞ்சிட்டார். அவர்கிட்ட கேட்டதுக்கும் அவர் சொன்ன பாயிண்ட் இதுதான், பெரியார் மீதான விமர்சனமும் அதை தொடர்ந்து அண்ணனுக்கு ஏற அண்ணனுக்கு திராவிடம் கொடுத்த சிக்கல்களையும் கருத்தில் கொண்டு அண்ணனுக்கு துணையாக இருக்கணும், அண்ணன் வந்து சரியான அரசியல் சூழலுக்கு வந்திருக்கிறார், அண்ணனுக்கு துணையாக இருக்கணுங்கிற அடிப்படையில் மறுபடியும் அந்த கட்சியில் இணைஞ்சிருக்கிறதா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயா ஐயநாதனோட ஐயநாதன் கட்சியை விட்டு வெளியேறும்போது கூட வெளியேறிய நல்லதுரை என்ற வழக்கறிஞர் ஐயா மன்னார்குடியை சேர்ந்தவர், இப்போ நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் seeman அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து கட்சியில் இணைஞ்சிருக்காரு. மூணு நாளைக்கு முன்னாடி ஐயா பாரதி செல்வம், நாம் தமிழர் கட்சியின் மாநில பொருளாளர் ஐயா பாரதி செல்வம் அவர்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கிறாரு. இப்படி பலதரப்பட்ட தம்பிகள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுக்கிறார்கள். இதில் என்ன ஒரு கொடுமையான விடயம் அப்படின்னா, கட்சியை விட்டு வெளியேறுகிறவர்கள் ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு ஒன்றிய பொறுப்பாளராக இருந்தால் கூட தேடி தேடி போய் அவங்கள நேர்காணல் எடுத்து பெரிய பரப்புரையில் ஈடுபடுகிற சன் நியூஸ் தொலைக்காட்சி இப்போது மற்றொரு கட்சியின் தலைமைகளை நாம் தமிழர் கட்சியை நோக்கி நகர்ந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைகிறாங்க. அதை பற்றி எந்த ஒரு செய்தியையும் சன் நியூஸ் தொலைக்காட்சி மட்டுமல்ல, எந்த தொலைக்காட்சியும் காட்டலை. இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமானுக்கு எதிராக அரசியல் மட்டுமல்ல, ஊடகம் முழுக்க முழுக்க செயல்படுகிறதுங்கிறத நம்ம எல்லாரும் நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். அதை வந்து தமிழ் தேசியத்தை விரும்புகிற தமிழ் இன உணர்வு கொண்ட அனைவரும் இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நிச்சயமாக இந்த சூழல் நமக்கு கொஞ்சம் கடுமையான சூழல் தான். ஏன்னா நம்ம வந்து எட்டு சதவீத வாக்குகளை எடுத்துட்டோம். அடுத்ததாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகளை எடுத்துட்டோம். இது திராவிடத்துக்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத உலகத்தமிழர்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். இந்த நிலையில கட்சியை விட்டு வெளியேறியவர்கள் உள்ளே வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தமிழர்கள் மொத்த பேரும் மொத்த பேரும் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக இந்த அரசியல் களத்தில் நிற்கணுங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள். அந்த அடிப்படையில் venmani வலையொலியும் நம்முடைய உறவுகளும் இந்த அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் உறுதியாக நிற்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் தமிழரின் தேர்தலாக நம்ம மாற்றி காட்டணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.